உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்காக திமுகவில் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கட்சி பணிகளை ஒருங்கிணைக்கவும் மேற்பார்வையிடவும் அமைக்கப்பட்ட ஒருங்கிணைப்பு குழு தனது பணிகளை மிகச் சிறப்பாக செய்தது. அதே வகையில் வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ளும் பொருட்டு கட்சியில் மேற்கொள்ள வேண்டிய மாறுதல்கள், அமைப்பு ரீதியான சீரமைப்புகளை கட்சித் தலைவருக்கும் தலைமைக்கும் பரிந்துரைக்கவும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்படுகிறது என்று அறிவித்துள்ளார். ஒருங்கிணைப்பு குழுவில் கே என் நேரு, ஆர் எஸ் பாரதி, எ.வ.வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.